வணக்கம், காலை வணக்கம். சஞ்சய் வானிலை அறிக்கை. முதலில் நம்முடைய வானிலை அறிக்கை பார்ப்பவர்கள் கீழே இருக்கும் சிவப்பு கலர் பட்டனை ப்ரெஸ் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தினம் தினம் நம்முடைய வானிலை பற்றி தெரிந்து கொள்ள பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை ப்ரெஸ் செய்தால், ஆல் என்ற பட்டனை ப்ரெஸ் செய்தால் தினமும் நம்முடைய வானிலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மே 16 இன்றைக்கான விரிவான வானிலை அறிக்கை. காற்று சுழற்சியால் கடந்த 3 நாட்களாக தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் வெப்பநிலை பெரிய அளவில் உயராமல் பெரும்பாலான மாவட்டங்களில் மழை பதிவாகி வருகிறது. குறிப்பாக நேற்று குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை கடல் பகுதியில் நீடித்த காற்று சுழற்சி தற்போது தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு இலங்கை கடலோர பகுதிகளில் நீடிக்குது. அந்த காற்று சுழற்சியோட புகைப்படம் தான் நான் போட்டிருக்கேன். அதே நேரத்தில் நமக்கு பூமத்திய ரேகை ஒட்டிய கடல் பகுதிகளில் ஈக்குவட்டார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர் சுழற்சி ஈக்குவட்டோரியல் ராஸ்பி வேவ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கீழே இருக்க நம்மளுக்கு எப்படி மேலே ஒரு லோ ஃபார்ம் ஆகுது, அதே மாதிரி அந்த ஈக்குவட்டோரியை ஒட்டிய தெற்கு பகுதியிலே ஒரு லோ ஃபார்ம் ஆகும். அப்போ என்ன ஆகுன்னா இந்த காற்று சுழற்சி மிக சாதகமாக மலைமேகங்கள் கடலோர மாவட்டங்கள் நுழைவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இந்த காற்று சுழற்சி அடுத்து வரக்கூடிய 4-5 நாட்களுக்கு தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களை, குறிப்பாக தென்மேற்கு பருவமழை பதிவாகக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் மிக சிறப்பான மழைப்பொழிவை தந்து கொண்டிருக்கிறது இந்த காற்று சுழற்சி. தென்மேற்கு பருவமழை குறிப்பாக மே இறுதி ஜூன் முதல் வாரத்தில் தொடங்கும். ஆனால் தற்போது கோடை வெப்பநிலை பதிவாகக்கூடிய நேரத்தில் இந்த காற்று சுழற்சியினால், இந்த காற்று சுழற்சி வந்து காற்று சுழற்சி என்பது வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் இங்கேயும் நகர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த காற்று சுழற்சியினால் தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் நல்ல மழை பதிவாகி இருக்கிறது. சில இடங்களில் விருதுநகர் மாவட்டம், மதுரை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டங்களுடைய ஒரு சில இடங்களில் வந்து ஒதுக்கிறது. கோயம்புத்தூர் மாவட்டங்கள் கூட நகர மாநகர் கூட நேற்று மழை பதிவாகினது. நேற்று முன்தினம் பகுதியிலெல்லாம். தற்போது சென்னைக்கும் மழை கொடுக்க இருக்கிறது இந்த சுழற்சி. தற்போது அந்த காற்று சுழற்சி தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டி இலங்கை கடல் பகுதியில் நீடிக்குது. வலுவான ஈரப்பதம் நிறைந்த காற்றை கடலோர பகுதி வழியாக நுழையும் செய்யும்போது வரக்கூடிய மணி நேரங்களில் சென்னை பகுதிகளிலும் மழை வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். திருப்போரூர், மகாபலிபுரம், கல்பாக்கம், இந்த சென்னைக்கு தெற்கு பகுதி தாம்பரம், ஆவடி, அம்பத்தூர், மீஞ்சூர், பழவேற்காடு, திருவள்ளூர் மாவட்டம், சென்னை, காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்களில் வந்து மழையுடைய தீவிரம் வந்து அதிகரிக்க தொடங்கும் படிப்படியாக. கடலோர மாவட்டம் மதுராந்தகம், கல்பாக்கம், திண்டிவனம், மரக்காணம், கடலூர் மாவட்டம் பகுதி, இந்த பகுதியிலெல்லாம் வரக்கூடிய மணி நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழையின் தீவிரம் அதிகரிக்க தொடங்கும். அதே நேரத்தில் இன்று பரவலான நல்ல மழை வேலூர், ராணிப்பேட்டை மதியம் ஒரு 12 மணிலேருந்து ஒரு 2 மணி வாக்கில் வந்து பார்த்திங்கன்னா குடியாத்தம், தெற்கு ஆந்திர பகுதி, சித்தூர் பகுதி, அதே போல் ராணிப்பேட்டம், சோழிங்கநல்லூர், திருத்தணி, அரக்கோணம், திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி இந்த பகுதியிலெல்லாம் பரவலாகவே நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் திருப்பத்தூர், ஏலகிரி மலை, வாணியம்பாடி, இந்த கண்ணமங்கலம் பகுதி, ஆரணி, போலூர், செங்கல்பட்டு, அதே மாதிரி வந்து சேத்துப்பட்டு பகுதி, வந்தவாசி, மதுராந்தகம், அதே மாதிரி திருவண்ணாமலை, செங்கம், அதே மாதிரி சேலம் மாவட்டம் ஆத்தூர், சங்கராபுரம், விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சி, சின்ன சேலம், ஆத்தூர், கங்கவல்லி இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பரவலாகவே நல்ல மழை. அப்படியே வட உட்புற மாவட்டங்கள் திருவள்ளூர் மேற்கு பகுதி, ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம் இந்த மாவட்டங்களில் வந்து நல்ல மழை பதிவாகும். அதே நேரத்தில் கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் தென் மாவட்டங்களுடைய திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் கனமழையும், வத்தலகுண்டு மதுரை மாவட்டம், அதே மாதிரி திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு, அந்த மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி, உசிலம்பட்டி, மதுரை அலங்காநல்லூர், திருமங்கலம், பெரியூர், அதே மாதிரி சிவகங்கை, தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம் கடலோர பகுதி அனைத்து பகுதியுமே ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், திருநெல்வேலி, நாங்குநேரி, கன்னியாகுமரி, பனங்குடி, நாகர்கோவில், தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம், திசையன்விளை, காயல்பட்டினம், தூத்துக்குடி இந்த அனைத்து பகுதியுமே கோவில்பட்டி, சாத்தூர், ராஜபாளையம், சிவகாசி அனைத்து பகுதிகளுக்குமே நல்ல மழை தருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். மாலை சிவகங்கை, மாலை இரவு நேரங்களில் சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை ஏற்படுத்தும். குறிப்பாக திருச்சி, விராலிமலை, கீரனூர், புதுக்கோட்டை, கீரமங்கலம், அறந்தாங்கி, காரைக்குடி, தேவக்கோட்டை, காளையார் கோவில், அதே மாதிரி மதுரை மாவட்டம் மேலூர், நத்தம், திண்டுக்கல் மாவட்டம், அதே மாதிரி புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி, மதுரை மாவட்டம் திருமங்கலம், பெரியூர் பகுதி, உசிலம்பட்டி, தேனி, பெரியகுளம் அனைத்து பகுதிகளுக்குமே நல்ல மழை தருவதற்கான வாய்ப்புகளை இன்று ஏற்படுத்தும். மாலை இரவு நேரங்களில் கனமழை முதல் மிக கனமழை எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, தேனி, அதே மாதிரி வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை இந்த பகுதிகளில் மழை தீவிரம் அதிகரிக்க தொடங்கும். ஈரோடு, நாமக்கல், சேலம், ஈரோடு, நீலகிரி, நாமக்கல், திருப்பூர் இந்த மாவட்டங்களில் வந்து பரவலான லேசான மிதமான மழை. நீலகிரி மாவட்டங்களில் கனமழை பெய்யும். மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் கனமழை. குந்தா, அதே மாதிரி அதற்கு மேற்கு பகுதி உதகமண்டலத்துடைய மேற்கு அவலாஞ்சி, அப்பர் பவானி, கூடலூர், அதே மாதிரி மேல்குந்தா இந்த பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா நிலம்பூர் பகுதி, கேரளாவை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு பார்டர் இந்த பகுதியில் வந்து கனமழைக்கான வாய்ப்புகள் ஏற்படும். பிற இந்த நான் அறிவித்த இந்த மாவட்டங்களில் பரவலாகவே நல்ல மழை. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த கடலோர பகுதி உட்பட நாகப்பட்டினம் மாவட்டத்துடைய உட்புற பகுதி, தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம், திருச்சி மாவட்டம் பகுதி, திருச்சியிலிருந்து அப்படியே நேராக கோவில்பட்டி ரூட் இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா பரவலாகவே நல்ல மழை பதிவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தும். இந்த காற்று சுழற்சியினால் அடுத்து வரக்கூடிய 4-5 நாட்களுக்கு தமிழகத்தில் பரவலாகவே மழைக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். நன்றி, வணக்கம். மீண்டும் மாலை வானிலை அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி.